எம்மா லட்சு, உங்க அம்மா கண்ணு முழிச்சிட்டாங்க, இப்ப போய் பார்க்கலாம்.
ஐ ரொம்ப சந்தோஷம் டாக்டர், இத முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா? அண்ணன் வா, நான் போறேன், அம்மாவை போய் பாப்போம். என்னடி பட்டு, பொண்ணு தாய் வீட்டுல யாரையும் காணோம், செல்வி வீட்லயும் யாரையும் காணோம், ரெண்டு பேர் வீட்லயும் யாரையும் காணோம், காலியான மாதிரி கிடக்குது, என்ன விஷயம்?
இந்த பொம்பளைகளே இப்படிதான், எப்ப பாரு தெருவுல நின்று கூட்டம் கூட்டி பேசிக்கிட்டே கிடப்பாளுவோ.
அதுவா, என்ன விஷயம் தெரியுமா? பொண்ணு தாய்க்கு உடம்பு சரியில்லை. போன வாரம் கெட்டு போன பிரியாணியை சாப்பிட்டா போல, ஒரு வாரம் முன்னாடியே கெட்டு போன பிரியாணிய அதை சாப்பிட்டு அவ சீரியஸா வந்துட்டா பாத்துக்க. அதனால எல்லாரும் பெரிய ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு ஓடி இருக்காங்க. என்னட்டி சொல்றா? நல்லா தானே இருந்தா, குத்துக்கல்லாட்டம் தான் உசுருக்கு போராடிட்டு கிடக்குறாளாம் ரொம்ப சீரியஸா. அதான் எல்லாரும் போயிருக்காளுவோ. எனக்கு போன்ல தான் என்னன்னு செய்தி சொல்றாளுவோ.
அப்படியாத்தி, இந்த நேரமாச்சும் பொண்ணு தாய்க்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த நேரம் நமக்கு பாட கட்டுறதுக்கு ஒரு ஆளு கிடைச்சிட்டு.
மௌனம் மருமகக்காரி ரொம்ப அழுகுறாளுவலாம். அதனால கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, அவ சரியாயி குணமாயி வீட்டுக்கு வந்துடணும்னு. ஒருவேளை மருமகக்காரி தான் ஏதோ பண்ணிருப்பாளோ. பொண்ணு தாய் வந்தாதான் பேசினாதான் தெரியும் என்ன கதைன்னு. சீச்சி, அப்படியெல்லாம் இல்ல, அவ மருமகக்காரி தங்கம். இந்த காலத்துல யாரையும் நம்பிட முடியாதுடி. சரி நான் வாரேன்.
<laughs>
யாரோ இழுக்கிற சத்தம் கேக்குது. எவன்டா அவன்?
இங்கதான் இருக்கேன், பின்னாடி பாரு. என்ன பட்டு பாடையை கட்டிடவா பொண்ணு தாய்க்கு?
ஏண்டா உனக்கு வேற வேலையே இல்லையா? நீ ஒரு பாடம் கட்டுறதுனால இந்த தெருவுல இருக்கவங்களாம் எப்ப போய் சேருவாங்க? பாடம் கெட்டதுல இருப்பியா?
ஆமா, என் வேலையே அதுதானே. <laughs> தொழிலுமா தொழிலு, எல்லாம் தொழிலு. பொண்ணு தாய்க்கு இன்னைக்காச்சும் நல்ல நேரமா இல்ல கெட்ட நேரமா? போய் ரெடி ஆக்கிடவா?
லே ஒழுங்கா போயிடு. இப்ப நீ இங்கிருந்து போகலன்னு வச்சுக்க, நாங்க ரெண்டு பேரும் உன்னைய போட்டு தள்ளி உனக்கு பாடைய கட்டிடுவோம். பொண்ணு தாயி எப்படி இருக்க? சமந்தி எப்படி இருக்கீங்க?
அத்தை கண்ணு முழிச்சிட்டீங்களா?
அடச்சி, நான் என்ன செத்தா போயிட்டேன் இப்படி அலறிட்டு வரியோ? நல்லா நிம்மதியா தூங்கி முழிச்சியா பொண்ணு தாய்? நிம்மதியா இருந்தியா? நீங்க எல்லாம் வரத்துக்கு முன்னாடி நான் நிம்மதியா நல்லா தூங்கிட்டு இருந்தேன். நீங்க எல்லாம் எப்ப வந்து அலறிட்டு வந்தீங்களோ அதுல என் நிம்மதியா போச்சு, என் தூக்கமும் போச்சு.
என்ன அத்தை இப்படி சொல்றீங்க? நீங்க எப்படி இருக்கீங்கன்னு தானே கேட்டோம்.
உன் கூட வீட்ல இருந்து குப்பை கொட்டி நான் கஷ்டப்படுறதுக்கு இங்க நான் பீஸ்ஃபுல்லா தூங்கி தான் முழிச்சேன். பொறுமையும் ஒரு அளவுதான் பொண்ணு தாயி. என் மவ என்ன செஞ்சா? கேட்க தானே செஞ்சா? அவகிட்ட இருந்து அம்புட்டு கொடுமைப்பட்டுட்டியாமா நீ? கிட்டத்தட்ட அப்படின்னே சொல்லலாம். மத்த விஷயத்துல நான் கொடுமைப்படுறனோ இல்லையோ, ஆனா நான் உயிர் விஷயத்துல போராடிட்டு இருக்கேன் உன் மவ கூட வாழ்ந்துகிட்டு. ஏன் பொண்ணு தாய் உன் மருமகக்காரி திட்டி பொட்டலாம் எடுக்கிறா? பின்ன என்ன மஞ்சு, இவ மட்டும் அந்த பிரியாணி வைக்காம இருந்தா நான் சாப்பிட்டுப்பேனா சொல்லு? கெட்டு போச்சுன்னா அதை குப்பையில போடணும். நல்லா தின்னுட்டு போட்டோம் மாமியார்காரி, நல்லா திண்டு மேல செத்து போட்டோம்னு வச்சுட்டு போயிருக்கா. இவெல்லாம் ஒரு மருமகக்காரியா சொல்லு மஞ்சு?
ஏன் பெரிய பொண்ணு அப்படி பண்ணுன நீ?
ஐயோ மஞ்சு அக்கா, எனக்கு ஒரு வேலை வந்துட்டு நான் போயிட்டேன் பாத்துக்கோங்க. அந்த கேப்ல இவங்க திம்பாங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன்?
அப்படி சொல்லிடியா மக்கா, நல்லா கேளு மஞ்சு. சும்மா எதுக்கு எடுத்தாலும் என் மவளையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கா இவ மாமியார் காரி. ஆமாடி ஆமா, நான் சும்மா சும்மா குறை சொல்றேனா? உன் முக இப்படி இருக்கிறதானே சொல்றேன். ரொம்ப பேசாத பொண்ணு தாயி, உனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, பாத்து பேசு. அது சரி, இப்ப ஏன் முக எங்க? என் கூட அவளுக்கும் தானே பேதியா போச்சு, அவளையும் போட்டு தள்ளிட்டியவளா? சொல்லு மருமவளே, லட்சு எங்க?
அவன் நல்லாதான் இருக்கா. நல்லே முழுங்கினாலும் உன் முகம் உயிரோட இருந்து என் உயிரை எடுப்பா, கவலைப்படாத. இதுங்க ரெண்டும் திருட்டுத்தனமா பிரியாணியை திண்டுபிட்டு எப்ப பாரு என்னையே ஏசிட்டு இருக்கு மஞ்சு அக்கா.
சரி விடு பெரிய பொண்ணு, எல்லா மாமியாரும் அப்படித்தான். எம்மா முழிச்சிட்டியா? ஆமாடி மவளே, நான் முழிச்சிட்டேன். இந்த மாதிரி உன் அண்ணி கொஞ்ச நேரத்துல கொல்ல பாத்துட்டாளே நம்ம ரெண்டு பேரையும்.
பாருங்க மஞ்சு அக்கா, பொறுமையும் ஒரு அளவுதான். இதுங்க சாப்பிட்டு போட்டு என்னையே பேசிட்டு இருக்குதுவோ.
என்னடி மக்கா, நானும் உன் அன்னிக்காரிய பத்தி சொல்லிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை அவளை கேட்கவே மாட்டேன்ற.
பாரு, நல்லா என் கூட சிரிச்சுட்டு இருந்த நாத்தனாரை ஏத்தி விடுறது.
சொல்லுடி மக்கா, பதிலே இல்ல. அட ஆமாமா, அண்ணி மட்டும் அந்த சாப்பாடு அங்க வைக்காம இருந்திருந்தா இந்நேரம் நீ சாப்பிட்டிருப்பியா? நானும் நீயும் இங்க வந்து இருந்திருப்போமா? அட பாதகத்தி, பாருடி மக்கா உன் மாமியார் காரிய, அவ உன்கிட்ட சிரிச்சு கொண்டு இருந்தாலும் எப்படி ஏத்தி விடுறா பாரு. அட பேதியில போவா, இவெல்லாம் நல்லா இருப்பாளா? இங்கேயே இம்பிட்டு கொடுமை நடக்குதே, நீ எப்படிதான் வீட்டுல சமாளிக்கிற என் மவளே?
இப்பவாவது தெரியுதாமா என் நிலைமை? இப்படிதான் சமாளிச்சுட்டு கிடக்கேன். இப்ப பாரு, என் மாமியார் ஏத்தி விட்டாலா இன்னும் கொஞ்ச நேரத்துல என் நாத்தனார் இப்ப என் பக்கம் திரும்பி நல்லா பேய் ஆடுவா பாரு.
ஆமாமா, அண்ணி பண்ணது கொஞ்சம் கூட சரியே இல்லைன்னு தான் கேக்குறேன். எங்க அண்ணி? அண்ணி உங்களதான் பெரிய பொண்ணு லட்சு கூப்பிடுது பாரு. என்னன்னு ஒரு வார்த்தை கேளுடி, எதுனாலும் நான் இருக்கேன்.
என்ன நாத்தனாரே?
எப்படி அண்ணி உங்களுக்கு மனசு வந்துச்சு அந்த பிரியாணி அங்க வைக்கிறதுக்கு? அதை பேசாம போய் குப்பையிலே போட்டிருக்கலாம்ல, இல்லனா எங்க அம்மா இந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்களா? நல்லா கேளுடி மக்கா. எங்க கொஞ்சம் வழிய விடு மஞ்சு. முன்னாடி இப்ப உனக்கு என்ன? இப்ப எதுக்கு என் முகம் மேல ஏறி ஏறி ஏறா? பின்ன ஏறாம உங்க முகம் மட்டும் அந்த சாப்பாடு அங்க வைக்காம இருந்திருந்தா என் அம்மாக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? பாத்து பேசு லட்சு, நீயும் உன் மாமியார் வீட்டுக்கு போவ ஒரு நாள். உங்களெல்லாம் அவ ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பொறுத்து சப்போர்ட் பண்ணி போறா. இந்த அப்படி இருக்க என் தங்கமான முகல அப்படி பேசாதியோ. அதையும் மீறி அம்மைய மொவல என் முகல ஏதாச்சும் சொல்லிட்டு இருந்தியோ வச்சு வைக்க மாட்டேன். அப்புறம் அவ்வளவுதான், பேய் ஆட ஆரம்பிச்சிருவேன். என்ன பண்ணுவீங்க அப்படி? என்ன பண்ணுவீங்க? என்ன மிரட்டுறீங்களா? ஏ ஆமாடி, அப்படியே எடுத்துக்கோடி.
ஏமா விடுமா, இது ஹாஸ்பிட்டல், சண்டை வேணாம்.
ஐயோ லட்சு, கொஞ்சம் பொறுத்து போ, பெரியவங்க கிட்ட எடுத்து பேசாத. ரொம்ப தான் பேசுறாங்களே இவங்க, என்ன பண்ணிடுவாங்களா?
அட ஆண்டவனே, இது ஹாஸ்பிட்டலா இல்ல சண்டைக்கார இடமா? என்ன நினைச்சிட்டு இருக்குதுவோ இதுங்க?
என்ன என்ன பண்றீங்களோ அதைத்தான் நானும் பண்ணுவேன்.
நீங்க ரெண்டு பேர் பண்றதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேரையும் நான் கொலை பண்ண போறேன்.
யாருடி?
உன் செத்து போன புருஷன்.
டாக்டர் நீங்களா?
நானே தான். என்ன பண்ண போறீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி? ஹாஸ்பிட்டல் நினைச்சீங்களா இல்ல இது நீங்க என்னதான் நினைக்கிறீங்க? இப்படிதான் ஹாஸ்பிட்டல்ல அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பாவுலா?
இல்ல டாக்டர், ஒரு விஷயமா பேசிட்டு இருந்தோம்.
அப்படி என்ன விஷயமா பேசிட்டு இருந்தியோ?
அது எப்படி டாக்டர்?
அம்மா வேணா, வா வெளியே போவோம். என் அத்தை பண்ணது என்னோட இருக்கட்டும், வா.
அது எப்படி மக்கா நான் சும்மா இருக்கிறது? உன் மேல அநியாயமா பழி போடுறாங்க, உன்னை பெத்தவன் என் வயிறு கொதிக்காதா?
ஆமா ஆமா, கொதிக்குதா? அப்ப கொதிக்கிறதுல விழுந்து செத்துரு.
என்ன டாக்டர் இப்படி சொல்றியோ?
அடியாத்தி.
ஒரு பேஷண்ட் இருக்கும்போது இப்படிதான் பேசுறதா? அவங்க நிலைமை என்ன ஆவுறது?
ஐயோ, நம்ம குடும்பத்துல இருக்க பொம்பளைங்களை எங்க போய் தான் திருத்துறதுன்னு தெரியல. இங்க வந்து வீட்டுல இருக்கிற மாதிரி சண்டைய போட்டுட்டு கிடந்தா டாக்டருக்கு கோபம் வராம சிரிப்பா வரும். நல்ல வேலை இந்த நேரத்துல நம்ம உள்ள போகணும்னு வை, சும்மாவே அந்த சொட்ட மண்டையன் என்ன மிஸ்டர் சின்னராசு அப்படின்னு கேட்டு கேட்டு உயிரை எடுப்பான். சண்டைய போடுறது அவளுங்க, ஆனா கேள்வி கேக்குறதா என்னைய தான் கேட்பாரு இந்த மனுஷன். இது சரி வராது, அப்படியே you turn பண்ணி தப்பிச்சிட வேண்டியதுதான்.
மிஸ்டர் சின்னராசு, எங்க தப்பிச்சு போறீங்க? இங்க வாங்க, உங்களை நான் பாத்துட்டேன்.
மாட்டிக்கிட்டோமே சொட்ட மண்டையன் கிட்ட. இந்தா வரேன் டாக்டர்.
என்ன மவனே எப்படி இருக்க? என்ன பார்க்க வர தோண மாட்டேங்குதே உனக்கு.
அது எப்படிமா, நான் தானே எல்லா ஃபீஸும் கட்டிக்கிட்டு செலவு பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருந்து நான் உன்னை பார்க்க வர தோணுலையா? என்னம்மா உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்காத.
இருந்தாலும் அம்மா ஒண்ணு தேன்னு தெரியுமா? ஒரு எட்டு பாத்தியா நீ?
இங்க உன் மெடிக்கல் ஃபீஸும் எல்லா ஃபீஸும் நான் தானே கட்டிட்டு இருக்கேன். உன் ரெண்டாவது மகனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்ட, எல்லாத்தையும் நான் தான் கட்டிட்டு இருக்கேன். அவனா கட்டிட்டு இருக்கான்? இல்லைன்னா உன் புருஷன் வந்து கெட்ட போறானா?
என்ன சின்னராசு, அம்மாட்ட போய் இப்படி பேசலாமா? அவங்களே பார்த்தா பாவமா இருக்கு, ஒன்னும் அறியாதவங்களா இருக்காங்க.
டாக்டர், உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியா இல்லையா? அவளை எத்தனை நாள் பாத்துட்டியோ? அவளுக்கு சர்டிபிகேட் குடுக்குறீங்க தூக்கி.
ஆமா, நான் சொன்னது என்ன தப்பு? அந்த அம்மாவை போட்டு திட்டிட்டே இருக்கீங்க, ஏறி ஏறுன்னு ஏறிட்டே இருக்கியோ. டாக்டர், அவங்கள நம்ம பாவம் பார்த்தோம்னு வைங்க, நம்ம நிலைமை பாவம் ஆயிடும்.
ஆமா டாக்டர், என் முக சொல்றது சரிதான். அவ ஊரே வித்து திண்டி ஏப்பத்தை விட்டுருவா. அவளாவதும் பாவமாதும் நிஜமாவே என் முகதான் பாவம். பாருங்க டாக்டர், ஒண்ணு தெரியாத என்னைய போய் எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க டாக்டர். இப்படியே அம்மையும் மவனும் பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமா என் மவனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க டாக்டர். என் நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாது டாக்டர். டாக்டர், அவளை கொஞ்சம் கூட நம்பிடாதியோ, அவ சரியான நாடகக்காரி, நடிக்கிறா.
நீங்களே சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னு கேட்க வந்து என்னையும் உங்க கூட சேர்த்துக்கிட்டீங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். வீட்டுல போயிட்டு அடிச்சுப்பீங்களோ புடிச்சுப்பீங்களோ இல்ல கெட்டி புடிச்சிட்டு உருளுவீங்களோ எனக்கு தெரியாது. இங்க இருந்து காலி பண்ணுங்க. என்ன சின்னராசு, ஃபீஸ் எல்லாம் கெட்டுவீங்களா?
இப்பதான் கட்டிட்டு வந்தேன் டாக்டர்.
இப்ப என்ன, டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். கொஞ்ச நேரத்துல எல்லாரும் பத்திரமா போயிட்டு வாங்க. நான் 3 என்றதுக்குள்ள இந்த கூட்டமே இங்க இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு எங்கேயாவது ஓடிடுங்க. அப்படி மீறியும் இருந்தீங்கன்னா நான் அத்தனை பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் போட்டு உள்ள தள்ளிடுவேன். இங்க இருந்து காலி தானே பண்ண சொன்னேன், அப்படியே பறந்துடுச்சுவோ.
ஆமா டாக்டர், நீங்க தான் காலி பண்ணணும்னு சொன்னீங்க, அதான் போயிட்டாங்க.
சரிப்பா பொண்ணுத்தாய், ஆல்ரைட்டா? சரி கிளம்புங்க.
நீங்க சொன்ன இடம் வந்துட்டு.
ரொம்ப thanks பா தம்பி. வா, பாத்து இறங்கு பொண்ணு தாயி, வா பாத்து இறங்கு மக்கா. காசு வேணாமா சார்?
வந்துருச்சியோலா? அதெல்லாம் வேணாமா, உன் அண்ணனே கொடுத்துட்டான்.
Okay sir. என்ன லட்சி, உன் அன்னிக்காரிய காணோம்? அவ அண்ணனோட பைக்ல வராங்களாம். சரி வாங்க, நம்ம போவோம் வீட்டுக்கு. என்ன பாடக்காரரே இங்க நின்னுட்டு இருக்கா? என்ன யாருல இங்க கூப்பிட்டா?
பொண்ணுத்தாயி எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் பாடக்காரனே.
உனக்கு முடியலன்னு ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. அதனால உன் நேரம் நல்ல நேரமோ கெட்ட நேரமோன்னு நான் பாடையை தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன பாடையை கெட்டிடுவோமா?
எம்மா, இவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. உன்னை என்ன பண்றோம்னு பாருல. என்ன சொன்னாங்களே, பாத்து ரசிச்சீங்களா? இவன் தொல்லை இந்த தெருவுல தாங்கல. யார் உடம்பு முடியலனாலும் பாடையை தூக்கிட்டு வந்துருவான். இவன் நிலைமை என்ன ஆகுதுன்னு பொறுத்திருந்து அடுத்த வீடியோல பாருங்க சொன்னாங்களே. பிடிச்சிருந்தா Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் ஐக்கானை தொட்டு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சாதான் இன்னும் நிறைய காமெடியான வீடியோஸ் உங்களை தேடி வந்துட்டே இருக்கும். லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே. அப்புறம் உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் எங்க எல்லாருக்கும் எப்பவும் வேணும். இது வரைக்கும் தந்துட்டே இருக்க அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய நன்றி. பிடிச்சிருந்தா Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து மகிழுங்கள்.